வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். நிறையா மனிதர்களுக்கு அதை போல காலகட்டத்தில் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்குது, மேக்ஸிமம் இருக்குது. என்னன்னா தூக்கம் இல்லாது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தூக்கம் இல்லாத பிரச்சனைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் தான், பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு மூணு ரூல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்கள் ஃபாலோ ஃபாலோ பண்ணணும். ரொம்ப சிம்பிள் தான், ஓகேங்களா? அதில் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ், சிம்பிளான எக்ஸசைஸு. மீதி ரெண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு விஷயம். நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது நைட்டு உணவை சீக்கிரமே சாப்பிட்ருங்க. ஒரு எட்டு மணிக்குள்ளே முடிச்சிருங்க. லைட் ஃபுட் ஆகிடுங்க, ஓகேங்களா? ஹெவியாக வயிறு முட்டை சாப்பிடாதீங்க, ஓகேங்களா? அப்படி நீங்கள் வயிறு முட்டை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தூக்கம் வர ரொம்ப லேட் ஆகும். ஒன்று. அதெல்லாம் ஏன் வரும், எதுக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னொரு கிளாஸில் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு தேவை இப்போ தூக்கம் வரத்துக்கான என்னென்ன பண்ணணும். வயிறு முட்டை சாப்பிடணும்னா ஃபைபர் ஃபுட்டாக எடுத்துக்கங்க. காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி ஒரு மேக்ஸிமம் வந்து லைட் ஃபுட். அப்படி இல்லை ஒரு சப்பாத்தினா ஒரு ரெண்டு சப்பாத்தி, இல்லை இந்த மாதிரி ஓட்ஸ், இந்த மாதிரி ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு. இன்னொன்று, நீங்கள் தூங்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சிருங்க, ஓகேங்களா? ஃபோன் வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஃபோன் வந்து பார்க்காதீங்க, தூக்கம் வராது. ஓகே, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஃபோனை பார்த்துட்டு எனக்கு உடனே தூக்கம் வரணும், தூக்கம் வராது, ஓகேங்களா? அதுக்கான ரீசன்லாம் உங்களுக்கு நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்க, தெரியும். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது தூக்கம் வரத்துக்கு என்ன பண்ணணும், அவ்வளோதான் விஷயம், ஓகேங்களா? இந்த ரெண்டு எக்ஸசைஸ் ரெண்டு விஷயத்தை அவாய்ட் பண்ணிட்டு மூணாவது விஷயம், இந்த மூணு விஷயம் தான் எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸை பற்றி உங்களுக்கு நான் ஃபுல்லாக சொல்கிறேன், ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு ஃபிட்னஸ் இப்போ வந்து நம்ம ஓவரால் மசில்ஸ் நம்ம வந்து ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறோம், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறோம், ரன்னிங் பண்ணுறோம், கிரவுண்ட் எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஏதோ ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இன்டர்னல் ஆர்கன்ஸுக்கு நம்ம என்ன ஒரு ஒரு பார்ட்டுக்கும் தனித்தனி நம்ம வந்து எக்ஸசைஸ் கொடுத்துருக்கோமா? இல்லை. ஓவரால் பார்க்க போனால் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நல்ல மூச்சு, ஓகேங்களா? லாங் பிரீத் அவுட். நம்ம லாங் பிரீத் அவுட் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் க்யூர் ஆயிரும், ஓகேங்களா? அப்புறம் ஒரு ஒரு நமக்கு பார்ட்டுக்கும் உணவுகள் தான், ஓகே. நல்ல உணவு வந்து ஒரு நல்ல உணவாக இருக்கும்போது அது எல்லாம் வந்து நம்ம ஆக்டிவாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம். இப்போ என்ன பண்ணுறோம், நீங்கள் வெளியே மூச்சு பயிற்சி மட்டும் பண்ணிட்டு உட்காந்துட்டு மூச்சு பயிற்சி மட்டும் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு மசில் டயர்ட் ஆகாது. மசில் டயர்ட் ஆகும்போது நமக்கு என்ன பண்ணணும், தூங்குவோம். மசிலுக்கும் ஒர்க் அவுட் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணுறோம், இந்த எக்ஸசைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எக்ஸசைஸ் பண்ணுறேன் பார்த்துங்க. மூச்சை மட்டும் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், ஓகேங்களா? வேறு எதுவுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, மூச்சை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ பார்த்துங்க, எக்ஸசைஸ் நம்பர் ஒன்று, பிரீத் அவுட் தான் பண்ணுறீங்க, ரொம்பலாம் கிடையாது, ஓகேங்களா? ஒன்லி அஞ்சு அஞ்சு கவுண்ட் லாங் பிரீத் அவுட், அஞ்சுலேருந்து பத்து கவுண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் இடுப்பில் கை வச்சுக்கிறீங்க, கை வச்சுட்டு இது மாதிரி லாங் பிரீத் அவுட். இப்போ நான் மூணு டைம் தான் பண்ணேன், டைம் நான் ஃபுல் வேஸ்ட் பண்ண விரும்பல. இடுப்பில் கை வச்சுக்கிறீங்க, லாங் பிரீத் அவுட், மூக்கில் இழுக்கிறீங்க, வாய் வழியாக பிரீத் அவுட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? அடுத்தது அஞ்சு கவுண்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இதே பொசிஷன் தான். இப்போ என்ன பண்ணேன்னா பொசிஷன் அதே தான், மூக்கில் இழுத்து மூக்கு வழியாவே நான் வந்து என்ன பண்ணேன், பிரீத் அவுட் பண்ணேன், ஓகேங்களா? இது முடிஞ்சுங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், இதெல்லாம் என்ன என்ன நடக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பொசிஷனில் உங்களோட ரிப்ஸ், உங்களோட மார்பு கூட நல்லா ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஓப்பன்னா டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். ஓப்பன் நம்ம இனிமேல் தான் பண்ணுவோம். இந்த மார்பு கூட உங்களோட ரிப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இப்படி இருக்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பாடி வெயிட் அப்படி அமுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும்போது என்னன்னா கொஞ்சம் இது ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும் ரிப்ஸ். அப்புறம் மூச்சு இழுக்கும்போது அந்த மூச்சை வந்து என்ன பண்ணா அந்த ரிப்ஸ் வந்து நல்லா மார்பு கூட்ட ஓப்பன் பண்ணும், ஓகேங்களா?
அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஃபீலிங் தெரியும் நல்லா, ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் அஞ்சு பண்ணது மூக்கு வழியை இழுத்து வாய் வழியை விட்டோம். அடுத்த முறை மூக்கு வழியாவே நம்ம மூச்சு இழுத்து மூக்கு வழியை தான் விட்டோம், ஓகேங்களா? பொசிஷன் இதுதான். இப்போ நம்ம என்ன பண்றோம், ரிப்ஸை நம்ம ஓப்பன் பண்றதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் பண்றோம். நம்மளே ஓப்பன் பண்ணோம். அது என்னன்னு பாத்துங்க. இப்போ பாத்துங்க, இந்த பொசிஷன் பாத்துங்க, லைட்டா நான் அப்படி நின்னுக்கிறேன், ஃபார்ட்டி ஃபீட் நின்னுக்கிறேன். பாத்துங்க, நீங்க லெக் ஒரு முறை ரைட் லெக் லெஃப்ட் லெக் வச்சுக்கலாம், ஒரு முறை ரைட் லெக் நீங்க ஃப்ரண்ட்ல வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ பாத்துங்க, இந்த இதுல இந்த ரிப்ஸை நீங்க ஓப்பன் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, இந்த பொசிஷன்ல கை இந்த பாருங்க, இங்க என்ன பண்றீங்க, லெஃப்ட் லெக் பாருங்க, இந்த பொசிஷன். இங்க என்ன பண்றீங்க, இது போல. ஓகே, இது மாதிரி ஆல்டர் அஞ்சு கவுண்ட் லெஃப்ட் லெக், அஞ்சு கவுண்ட் ரைட், அது லெஃப்ட் ரைட். அது போல உங்க என்ன பண்றீங்க, பிரீத் அவுட். மறுபடியும் பாருங்க, இது மாதிரி பண்றீங்க. Okay, left right left right only long breathe out. Simple. இந்த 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 மூவ்மெண்ட்ஸ் மட்டும் நீங்க ஃப்ரீயா பண்ணணும், டைட்டா பண்ணக்கூடாது. இப்போ டைட்டா வச்சுலாம் பண்ணக்கூடாது, ஃப்ரீயா பண்றீங்க, ஓகேங்களா? மூணு எக்ஸசைஸ் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, பொசிஷன் ஒன்று நம்ம மூணுமே பார்த்துட்டோம். இப்போ நாலாவது பார்த்துங்க. இப்போ நிக்கிறீங்க. அடுத்து என்ன பண்றீங்கன்னா, இது போல காலை கொஞ்சம் அப்படி நீங்க உங்களுடைய நார்மல் பொசிஷனோட கொஞ்சம் அகலம் வச்சுக்கோங்க. இங்க என்ன பண்றீங்க, கீழே டவுன் ஆகுறீங்க. இங்க இருந்து பாருங்க, ஃபுல்லா பிரீத் அவுட். இங்கேருந்து இது மாதிரி ஒரு அஞ்சு கவுண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்க மூக்குல இழுக்கிறீங்க, வாய் வழியா தான் விடுறீங்க, ஓகேங்களா? நல்லா மூக்குல நல்லா மூச்சு இழுத்து ஃபுல்லாக விடுறீங்க. பொசிஷன் அப் டவுன், ஓகேங்களா? கீழே போகும்போது நல்லா மூச்சு ஃப்ரீயாக விட்டுறீங்க, நல்லா மூச்சு இழுக்கிறீங்க, மூச்சு விட்டே கீழே வரீங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம நாலு எக்ஸசைஸ் பார்த்துட்டோம், ஓகேங்களா? பார்த்துங்க. இப்போ அடுத்தது அஞ்சாவது பார்த்துங்க. இந்த பொசிஷன் இருக்கிறீங்க. இதே என்ன பண்றோம், பொசிஷனு இங்கேருந்து லெஃப்ட் சைடில், ஓகேங்களா? லைட்டாக பாடி திருப்புறோம். இங்கேருந்து பார்த்துங்க, பொசிஷன் கீழே குனிஞ்சுக்கிறீங்க. இங்கேருந்து அப்புறம் ரைட் சைடு, இது மாதிரி நீங்க அஞ்சு அஞ்சு லெஃப்ட் அஞ்சு ரைட்ல அஞ்சு. ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? ஒண்ணுமே இப்போ நார்மலாக தான் இருக்கும். நீங்க நார்மலாகவே நீங்க வந்து பிரீத் அவுட் மட்டும் ஃபோக்கஸ் பண்றீங்க. இந்த எக்ஸசைஸ்ங்கிறது ஒரு பெரிய விஷயம், ஓகேங்களா? அது நார்மலாக கொஞ்சம் நீங்க எனக்கு பொசிஷன் இப்படி இருக்கு அப்படி இருக்கு, அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர். பிரீத் அவுட் மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. கொஞ்சம் முன்ன பண்ண ஃபோக்கஸ் பிரச்சனை, அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது, ஓகேங்களா? இப்போ ஓகே, நம்ம அஞ்சு பார்த்துட்டோம். ஆறாவது எக்ஸசைஸ் பாருங்க. இது கொஞ்சம் நீங்க கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணணும், ஓகேங்களா? கிளியராக இருக்குங்களா? கொஞ்சம் பேக்கில் பண்ணால் போதும். ஓகே, பார்த்துங்க. இந்த மாதிரி காலை நல்லா விரிச்சு வச்சுங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டே போகிறோம் ஒரு விஷயத்தையும். இப்போ ஃபுல் பிரீத் அவுட் பண்ணிட்டு கீழே டவுன். இங்கே என்ன பண்றீங்க, இந்த கை ரெண்டு லாக் பண்ணிக்கிங்க. லெஃப்ட் சைடில் இங்கே பாருங்க, ஃபுல்லாக பிரீத் அவுட் பண்ணிட்டீங்களா? இங்கேருந்து மிடில் வந்துட்டீங்க. மிடில் வந்ததுக்கப்புறம் ரைட் சைடு டவுன் ஆகும்போது பிரீத் அவுட். அப்போ இங்க இருந்து right side middle breathe out.
இது வரும். ஓகே, கான்செப்ட் இவ்வளோ. இப்போ நீங்கள் பிரீத் இன் அவுட்டு பண்ணும்போது நீங்கள் மூக்கோலி இழுத்து வாய் வழியா விடலாம், இல்லை சம்டைம் நீங்கள் மூக்கோலி இழுத்து மூக்கோலியோட விடலாம். அதில் ஒன்றும் பெரிய தவறு இல்லை. ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஏழு எக்ஸசைஸ் மேலே பார்த்துட்டோம். லாஸ்ட் சிம்பிள் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும், மற்ற எல்லா எக்ஸசைஸுமே கொஞ்சம் நார்மல் தான், போக போக கொஞ்சம் தான் இருந்துச்சு. சிம்பிளாக லாஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்துங்க, எட்டாவது எக்ஸசைஸ் பார்த்துங்க. என்ன பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஒன்றும் இல்லை, அதை புஷ்அப் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, புஷ்அப் பண்ணாமல் இப்படி பண்ண போகிறோம். ஓகே, இந்த பாருங்க, இந்த பொசிஷன் நம்ம என்ன பண்ணுறோம், மூச்சு இழுக்கிறோம், மூ வாய் வெளியே வரும். இது போல நீங்க ஒரு இதை மட்டும் நீங்க வந்து ஒரு பத்து கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது முடிஞ்சுங்களா? இது எட்டு எக்ஸசைஸ் உங்களுக்கு லாஸ்டா வந்து இது ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்ட். ஓகே, இது ஒரு எக்ஸசைஸ்ல நம்ம கபால் பாதி கபால் பாதி வந்து சிட்டிங்ல பண்ணுவோம். அதை ஸ்டாண்டிங்ல என்ன பண்றீங்க, இந்த மாதிரி நீங்க பொசிஷன் இடுப்பு வச்சுங்க. லாஸ்டா இது தெரிஞ்சா பண்ணுங்க, தெரியும்னா ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, நார்மலா நிற்கிறீங்க, பாத்துங்க. இதை நீங்க வாய் வெளியே விட்டீங்க. ஓகேங்களா? இது பேசிக். அடுத்து என்ன பண்றீங்க, வாய் ஓப்பன் பண்ணாம இது மாதிரி மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுதோ ஒரு ஹண்ட்ரட் கவுண்ட் பிளான் பண்ணுங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் எக்ஸசைஸ். நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூணு முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரியும். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை நீங்கள் செஞ்சுட்டு மேக்ஸிமம் கொஞ்சம் ஒரு ஏஜ் ஆயிட்டாலே தூக்க பிரச்சனைகள் நார்மல் உள்ளவங்களுக்கு இந்த தூக்க பிரச்சனை நிறைய வருது. அது மாதிரி இந்த இதை நீங்கள் செஞ்சு சிம்பிள் எக்ஸசைஸ் மிஞ்சி போனால் அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த எக்ஸசைஸ் நீங்கள் முடிச்சிடலாம். ஓகேங்களா? முடிச்சுட்டு ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இப்போ தான் மெயின் கான்செப்ட் வரும். முடிச்சிட்டிங்க, எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்க, நல்லா ஷூட்டிங்ஸ் நல்லாவே வரும். முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, ஃப்ரெஷ்ஷாக கொஞ்ச நேரம் ஒரு ஒரு பத்து இருபது நிமிஷம் கழிச்சு ஃப்ரெஷ்ஷாக குளிங்க. ஓகேங்களா? குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்றீங்க. நான் சொல்லிட்டேன், லைட் ஃபுட் சொல்லிக்கிறேன், லைட் ஃபுட் எடுத்துக்கோங்க. என்ன ஃபுட்டுங்கிற ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் ஃபுட் முடிச்சதுக்கப்புறம் ஃபோனை கண்டிப்பாக பார்க்காதீங்க. இப்போ மெயின் சப்ஜெக்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ தான் மெயினான சப்ஜெக்ட் படுத்துட்டீங்க. ஓகேங்களா? படுத்துட்டு சும்மா இப்படி கை நெஞ்சில் கை வச்சுட்டு இப்போ வாயில மூச்சு விடக்கூடாது. அது மாதிரி என்ன பண்ணுறீங்க, நல்லா மூச்சு இழுத்து மூச்சு இப்படி விடுறீங்க, பொசிஷன் இப்படி. அடுத்து வந்து லெஃப்ட் சைடு திரும்பி படுத்துறீங்க, அதே மாதிரி திரும்பி படுத்து கை வச்சு படுத்துறீங்க. பத்து பத்து கவுண்ட் நார்மலாக இப்படி வச்சுட்டு ஒரு பத்து கவுண்ட் நல்லா மூச்சு இழுத்து விடுறீங்க. இந்த பொசிஷனில் ஒரு பத்து கவுண்டு, அடுத்து ரைட் சைடில் திரும்பி படுத்துட்டு ஒரு பத்து கவுண்டு. நீங்கள் இந்த முப்பது கவுண்ட் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தூங்கிடுவீங்க. ஓகேங்களா? இதான் நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேக்ஸிமம் வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ தான் மக்களுக்கு நம்ம வந்து ஃபிட்னஸ் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம், ப்ளஸ் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், டயட்டை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்து விஷயங்கள் போய் ரீச் ஆகும். நல்லதை நம்ம ஷேர் பண்ணால் எந்த தவறும் கிடையாது. Thank you. Jai Hind.